மணக்குடியில் புதிய பேருந்து நிலையத்திற்கு இடம் வழங்கிய குத்தகைதாரர்களுக்கு வாக்குறுதி அளித்தபடி கடைகள் ஒதுக்கீடு செய்ய வலியுறுத்தி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை நகராட்சி சார்பில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்காக மணக்குடி கிராமத்தில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான பதிமூன்று ஏக்கர் இடத்தினை நகராட்சி நிர்வாகம் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வாங்கியது. ஆதீன நிலத்தினை பல தலைமுறைகளாக குத்தகைக்கு வைத்திருந்தவர்கள் இழப்பீடு கேட்டபோது அரசுக்கு விற்பனை செய்ததால் பேருந்து நிலையம் கட்டினால் கடைகள் வேண்டுமென்றால் நகராட்சியில் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று தெரிவிக்கப்பட்டதை அடுத்து கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நகராட்சி அலுவலகத்தில் நில குத்தகைதாரர்களுடன் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திய போது புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டு அதில் கடைகள் வழங்கும் போது நிலம் வழங்கியவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும், பொது ஏலத்தில் கலந்து கொள்ள தேவையில்லை, நகராட்சி நிர்ணயிக்கும் வைப்பு தொகை செலுத்தி கடைகளை பெற்றுக் கொள்ளலாம் என்று பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துள்ளனர். தற்போது புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணிகள் முடிவடைந்து விரைவில் திறப்பு விழா நடைபெறவுள்ள நிலையில் ஆன்லைன் டெண்டர் மூலமாக மட்டுமே கடைகள் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று நகராட்சி அதிகாரிகள் தெரிவித்ததால் நிலம் வழங்கிய குத்தகைதாரர்கள் அதிர்ச்சியடைந்து மணக்குடியைச் சேர்ந்த சங்கர், ரங்கநாதன், செந்தில், ரமேஷ் உட்பட இருபதுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் ஸ்ரீகாந்தை சந்தித்து மனு அளித்தனர். பேருந்து நிலையத்திற்கு நிலம் வழங்கிய குத்தகைதாரர்களுக்கு பொது ஏலம் இன்றி கடைகள் ஒதுக்கீடு செய்து கொடுப்பதாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பேச்சுவார்த்தை நடத்திய போது நகராட்சி அதிகாரிகள் தெரிவித்தனர். தற்போது மறுக்கின்றனர். இதனால் எங்கள் வாழ்வாதாரம் பாதிப்படைந்துள்ளது. எனவே முன்பு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் நிலம் வழங்கிய குத்தகைதாரர்களுக்கு கடைகள் ஒதுக்கீடு செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் கிராம மக்கள் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்துவோம் என்று அதில் குறிப்பிட்டுள்ளனர்.
மணக்குடி கிராமம். மணக்குடி கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையம் தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான இடம். அந்த இடத்த வந்து நாங்கள் ஒரு அஞ்சு தலைமுறையாக இரநூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்டு அனுபவித்து வந்த நிலம் அது. அந்த இடத்த வந்து தமிழ்நாடு அரசு புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கு அந்த இடத்த வந்து ஆதீனத்திட்ட கேட்டது போது பேரில் ஆதீனமும் அந்த இடத்த வந்து தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்துட்டாங்க. அப்போதைக்கு நாங்கள் ஆதீனத்தை முறையிட்டு இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் சாகுபடி வந்து செஞ்சு வந்த இடத்த வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டீங்களா சாமின்னு கேட்கும் பொழுது சன்னிதானம் அவர்கள் குறைவான இடத்த நாங்கள் நகராட்சிக்கு, மயிலாடுதுறை நகராட்சிக்கு நாங்கள் கொடுத்துட்டோம், நீங்கள் நகராட்சியிடம் போய் முறையிட்டு உங்களுக்கு கடை தருவதாக அவங்க உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் நகராட்சி ஆணையரில் போய் நீங்கள் சந்திங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் நகராட்சி ஆணையர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல போய் நாங்கள் சந்தித்த போது அப்போதைக்கு இருந்த நகரமன்றம் போர்டு கிடையாது. அப்போதைக்கு இருந்த எம்இ ஜெகதீசன் சார் பேர், அவர் பேர் சந்திச்சோம். நாங்கள் முன்னுரிமையின் அடிப்படையில் உங்களுக்கு பதினாறு நபர்களுக்கும் நாங்கள் கடை தர்றோம், ஓப்பன் டெண்டர்ல நீங்கள் கலந்துக்க வேண்டாம், இருபது கடை புதிய பேருந்து நிலையத்தில் கட்டணும்னு சொன்னால் அதுல பத்து கடையை முன்னுரிமை அடிப்படையில தர்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அந்த பேருந்து நிலையத்தை நாற்பத்தி ஒன்பது கடை கட்டப்பட்டு வந்திருக்கு. இப்போதைக்கு பேருந்து நிலையம் திறப்பு விழாவுக்கு தேதி அறிவிச்சிட்டாங்க. நாங்க இப்போதைய ஆணையரை போய் சந்திச்சு எங்களுக்கு உண்டான கடைகள் எந்தெந்த கடை கொடுக்க போறீங்க, எப்ப சார் அறிவிப்பீங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு, உங்களுக்கு கடைலாம் இல்ல, நீங்க ஆன்லைன் டெண்டர்ல போய் கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இதன் பேரில் நாங்க மாவட்ட ஆட்சியரை இப்போ சந்திச்சோம். சந்திச்சு எங்களோட முறையிட்டோம். முறையிட்டதின் பேரில் உரிய நடவடிக்கை விசாரணை ஆணையரிடம் விசாரணை பண்ணி முன்னுரிமை அடிப்படையில அதி விரைவில் உங்களுக்கு கடை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்து தரேன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. அதன் பேரில் நாங்கள் மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். ஆட்சியர் ஆட்சியாளர் அவர்கள் வழங்குவாருன்னு எதிர்பார்க்கிறோம். அப்படி காலதாமதம் ஆனால் பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையம் திறப்பு விழா செய்வதற்கு முன்பு எங்களுக்கு வழங்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அது மீறும் பட்சத்துல அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்க செல்லக்கூடிய நிலை ஏற்படும் என தெரிவிச்சுக்கிறோம்.
அனைத்து
நாங்க கேட்டிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு பட்டா இடம் இருக்குன்னு சொன்னாக்கா இன்னைக்கு மூணுத்துல ஒரு பகுதி ஒரு பதினஞ்சு வருஷம் ஒரு ஆண்டு அனுபவிச்சு வந்தாங்கன்னா உழவோட பாத்தின்னு கொடுத்தா அதன் பிறகுதான் எடுக்க முடியும்.
அதுக்குன்னு எந்த விதமான இதுவுமே கொடுக்கல.
ஆனா ஒரு இருநூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக நாங்க வந்து ஆண்டு அனுபவிச்சு எங்க எல்லாரும் பெரிய வேலி மிட்டாமிராசெல்லாம் கிடையாது, எல்லாம் ஒரு இருநூறு குழி முந்நூறு குழி இந்த மாதிரி இடத்த வச்சு செலுத்தி நாங்க வந்து விவசாயம் செஞ்சுட்டு வந்த இடத்த இந்த மாதிரி அரசு எடுத்திருக்குது.
ஆதீனத்துக்கே பாக்கி இல்லாம நெல் அளந்திருக்கோம்.
அன்னைக்கு பதினெட்டுல தரேன்னு சொல்லியிருந்தாங்க, இன்னைக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இது மாவட்ட ஆட்சியர் உடனே விரைந்து இதுக்கு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கடை வழங்கணும்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். அது தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது தடாவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கை.